எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரோட ஜாதகத்திலையும் வந்து தோஷங்கள் அப்படின்றது வந்து கண்டிப்பாக இருக்கும். அதில் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஜாதகத்தில் இருக்கிறது வந்து ரெண்டு தோஷம் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஒன்று வந்து சுமங்கலி சாபம்னுவாங்க, அந்த ஒரு இது இருக்கும். பித்ரு தோஷம். பித்ரு தோஷன்றது வந்து நம்ம ஃபோர் ஃபாதர்ஸ்க்கும் முன்னாடி, அதாவது நம்ம தாத்தாக்கெல்லாம் முன்னாடி யாராவது ஒருத்தவங்க இறந்துருப்பாங்க. அது இவங்களுக்கு தெரியாமல் அவங்களுக்கு வந்து செய்ய வேண்டிய கர்ம பலன்களை வந்து செஞ்சிருக்க மாட்டாங்க. காரியங்கள், அதாவது காரியம் எதுவும் செஞ்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா நிறைய கா முன்ன இருந்த காலத்தில் வந்து நிறைய கம்யூனிகேஷன்ஸ் வந்து கிடையாது. வீட்டை விட்டு போயிட்டாங்கன்னா அவங்க என்ன ஆனாங்க ஏதானாங்கன்றது வந்து தெரியாமல் இருந்த காலகட்டங்கள். ஸோ அதனுடைய இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூறுலேருந்து தொண்ணூற்றி எட்டு சதவீதம் எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறது எல்லாருக்குமே இந்த ரெண்டு விஷயங்கள் வந்து இருக்குது. ஒன்று சுமங்கலி சாபம், இன்னொன்று வந்து பித்ரு தோஷம். இது வந்து நீங்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு முறை வந்து ராமேஸ்வரம் போயிட்டு வரணும். ராமேஸ்வரம் போயிட்டு வரணும்னா க இன்றைக்கி நைட்டு ட்ரெயின் ஏறிட்டு நாளைக்கு ராமேஸ்வரம் போயிட்டு நாளைக்கு நைட் ட்ரெயின் ஏறி அப்படி வர்றது கிடையாது. ராமேஸ்வரம் வந்து இன்றைக்கி நைட்டு நீங்கள் ட்ரெயின் ஏறிங்கன்னா நாளைக்கு போயிட்டு அங்கே ஸ்டே பண்ணிடணும். அங்கே ஒரு இரவை வந்து நீங்கள் தங்கணும். தங்கிட்டு அங்கே வந்து இருக்கிற அக்கம் பக்கத்தில் இருக்க எல்லா கோயிலையும் பார்த்துடணும். ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா நீங்கள் திங்கக்கிழமை கிளம்புறீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை வந்து அங்கே பக்கத்தில் இருக்க எல்லா கோயிலையும் பார்த்துட்டு புதன்கிழமை காலையில் அப்பா இல்லாதவர்கள், த தந்தை இல்லாதவர்கள் வந்து தர்ப்பணத்துக்கு பண்ணுறவங்களா இருந்தால் போயிட்டு அங்கே கடலில் குளிச்சுட்டு தர்ப்பணம் பண்ணிவிட்டு திருப்பியும் கடலில் குளிச்சுட்டு அவங்க திருப்பி அந்த இருபத்தோரு கிணறுலையும் குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிட்டு சுவாமியை போய் தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேருந்து நேராக வரணும். திரும்பியும் சொல்கிறேன், அங்கே ராமேஸ்வரத்துலேருந்து வேறு எந்த இடமும் போகக்கூடாது, எந்த ஸ்தலத்துக்கும் போகக்கூடாது, எந்த கோயிலுக்கும் போகக்கூடாது. ராமேஸ்வரம் போனவங்க இதெல்லாம் முடிச்சுட்டு சுவாமி தரிசனம் பண்ணி முடித்தோடனே நேராக வீட்டுக்கு தான் வரணும். அப்படி வீட்டுக்கு வந்தீங்கன்னா சகலவித தோஷங்களும் சரி, பித்ரு சுவாபங்களாக இருக்கட்டும், எதுவானா இருக்கட்டும், எல்லாம் நீங்கி எல்லாமே வந்து சுபமாக நடக்கும். உங்களுக்கு தடைப்பட்டு இருந்த காரியங்கள் எல்லாமே வந்து கைகூடி வரும். தயவு செஞ்சு ஒரு முறை இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் போயிட்டு வாங்க. நல்ல நல்ல பலன்களை தரும். நம்பிக்கையுடன் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.